என்னுடைய தொகுதியின் வாக்காளர் என்கிற முறையிலே அவர் அழைத்ததை நான் மறுதளிக்க முடியாது கட்டாயம் வந்துதான் ஆக வேண்டும் அதுவும் ஐயா இளைய பெருமாள் பெயரை சொன்ன பிறகு நான் இல்லை என்று சொல்ல முடியாது ஆகவே உடனே நான் ஒப்புதல் அளித்தேன் பத்திரிகையை இந்த துண்டறிக்கையை அச்சிட்டு கொண்டு வந்து அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கு வாக்களிப்பது இதுதான் கருத்தரங்கத்தின் தலைப்பு இந்த தலைப்பிலே நான் என்ன பேச முடியும் எங்களுக்கு என்று தான் சொல்ல முடியும் எனக்கு வாக்களியுங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் நாங்கள் இடம்பெற்றுள்ள கூட்டணிக்கு வாக்களியுங்கள் நீங்கள் விமர்சிக்கிற திமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று தான் நான் பேச முடியும் இங்கே வந்து அமர்ந்த பிறகுதான் தெரிந்தது ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிற திருமாவளவனை கொண்டு வந்து நடுநாயகமாக அமர வைத்து ஆளுங்கட்சியே கடுமையாக கண்டித்து பேசுகிற ஒரு அரங்கமாக இது இருக்கிறது ஜனநாயகத்தில் இது அனுமதிக்கப்படக்கூடிய ஒன்று அனுமதிக்கப்பட வேண்டிய ஒன்று ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் நம்முடைய உரிமைகளை உரத்து பேசுவதென்பது தவிர்க்க முடியாதது இன்றியமையாதது அந்த வகையிலே ஐஸ்வர்யன் முதல் அத்தனை பேரும் வந்தவர்கள் தங்களுக்கு அடையாள அட்டை இந்த அரசு தரவில்லை ஓரவஞ்சனை செய்கிறது பாகுபாடு காட்டுகிறது பெரிய ஊடகங்களுக்கு அனைத்து சலுகைகளையும் செய்துவிட்டு எங்களை போன்ற ஊடகவியலாளர்களை ஓரங்கட்டி ஒடுக்க பார்க்கிறது என்றெல்லாம் இங்கே ஆதங்கப்பட்டார்கள் ஆவேசப்பட்டார்கள் எதற்காக என்னை வைத்துக்கொண்டு இதை பேச வேண்டும் என்றால் என்னை சிக்கலில் மாற்றிவிடும் வேண்டும் என்பதற்காக அல்ல இவர் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்கிற நம்பிக்கை நான் எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளக்கூடியவன் அல்ல அப்படியெல்லாம் என்னை எந்த சிக்கலிலும் யாராலும் மாட்ட மாட்டி வைக்கவும் முடியாது என்ன நம்பிக்கை என்ன ஒரு வேட்கை என்று சொன்னால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் ஒரு அங்கம் அத்துடன் அவர் ஒரு ஊடகவியலாளர் ஆகவே அவர் மூலமாக இதை நாம் அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல முடியும் அவர் உண்மையாக நமக்கு குரல் கொடுப்பார் ஒப்புக்கு பேச மாட்டார் அரசாங்கத்தை கண்டித்து பேசினாலும் நமக்காகத்தான் பேசுவார் என்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இங்கே என்னை அமர வைத்துக்கொண்டு நீங்கள் ஆதங்கப்பட்டதை நான் கவனிக்க முடிந்தது உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இந்த கோரிக்கைகளை கட்டாயம் நான் முதல்வரின் கவனத்திற்கு எடுத்து செல்வேன் உரிய அமைச்சரிடமும் இந்த துறை சார்ந்த அமைச்சரிடமும் வலியுறுத்தி பேசுவேன் தோழர்கள் இங்கே பேசுவதை பேசியதைப் போல ஆர்என்ஐ என்கிற அந்த நிறுவனத்தில் பதிவு செய்து கொண்ட அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் ஊடகவியலாளர்களாக நடத்த வேண்டும் அதிலே பெரியவர்கள் சிறியவர்கள் பத்திரிகை பெரிய அதிபர்கள் பத்திரிகை அதிபர்கள் என்றெல்லாம் வேறுபாடு பாகுபாடு பார்க்காமல் ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களுக்கு தூணாக இருக்கிற ஊடகத்திற்கு உற்ற துணையாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடும் உங்களுடைய அந்த கோரிக்கையை நான் முழுமையாக வரவேற்கிறேன் ஆதரிக்கிறேன் உங்கள் குரலை நான் கட்டாயம் எதிரொலிப்பேன் தமிழ்மண் என்கிற ஒரு இதழ் கட்சி கருத்தியலை பரப்புகிற இதழ் கொரோனாவுக்கு பிறகு சற்றது மந்த நிலையிலே இருக்கிறது ஐந்து ஆண்டுகளாக அதை எங்களால் மறுபடியும் மீட்டு கொண்டு வர முடியவில்லை கவனம் செலுத்த முடியவில்லை ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் சந்தாதாரர்கள் கட்சி தொண்டர்கள் அந்த அந்த பத்திரிகைக்கு ஆயுள் சந்தாதாரர்களாக இருக்கிறார்கள் மாத இதழ்தான் அது அதனுடைய ஆசிரியராக நான் பணியாற்றி வருகிறேன் தாய்மன் என்ற பெயரில் அந்த இதழ் தொடங்க பெற்றது ஆனால் ஆரன்ஐயை பதிவிலே எங்களுக்கு அது கிடைக்கவில்லை அது வேறொரு பெயரிலே பதிவாகியிருக்கிறது என்று தர மறுத்துவிட்டார்கள் பிறகு தமிழ்மண் என்கிற பெயரில் பதிவு செய்து தொடர்ந்து நடத்தி வருகிறோம் கட்சி தொடர்பான செய்திகள் மட்டுமின்றி தமிழ்நாடு அளவிலும் தேசிய அளவிலும் முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் செய்திகளை கட்டுரைகளை அதிலே நாங்கள் பதிப்பித்து வருகிறோம் அதில்தான் நான் தொடர்ந்து ஐம்பத்தி ஏழு மாதங்கள் ஐம்பத்தி எட்டு மாதங்கள் அமைப்பாய் திரள்வோம் என்கிற கட்டுரைகளை எழுதி வந்தேன் முதலில் கைப்பட எழுதினேன் தாள்களில் வெள்ளை தாள்களில் பிறகு அலைபேசி வந்த பிறகு அந்த செல்போனில் அதிலேயே எழுத தொடங்கினேன் அதனால் இன்றைக்கும் நான் பிசியோதெரப்பி செல்லக்கூடிய அளவுக்கு பிடரி கழுத்திலே வலி கடுமையான வலி அது அப்படியே கீழே கொஞ்ச நேரம் குனிஞ்சு இருந்தாலே அப்படியே தலை சுற்றும் அப்படி கையெழுத்து போட முடியாது குனிஞ்சு கையெழுத்து கூட போட முடியாது அந்த அளவுக்கு இன்னமும் இன்னமும் வந்து இந்த பெடரி பகுதியில் இந்த எலும்பு தேய்மானமோ அல்லது கம்ப்ரஸ் ஏதோ அழுத்தம் ஏற்பட்டு அதனால் நான் எழுதுவதையோ அல்லது டைப் செய்வதையோ இப்போது நிறுத்திவிட்டேன் எழுத முடியவில்லை ஒரு நாளைக்கு நூறு பரிந்துரை கடிதங்களுக்காக நான் கையெழுத்து போடுகிறேன் அப்படி குனிஞ்சு கொஞ்சம் நேரம் போட்டுக்கிட்டு இருந்ததுனாலே கழுத்து அப்படியே எழுத்து பிடிச்சோம் அந்த மாதிரியான ஒரு வழி அதனால் தமிழ் மண்ணிலே தொடர்ந்து என்னால் அந்த அமைப்பாய் தரள்வோம் கட்டுரைகளை எழுத முடியாமல் அப்படியே நின்றுவிட்டது ஊடகத்துறையிலே பணியாற்ற வேண்டும் என்பதிலே எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்த பிறகு சென்னை பல்கலைக்கழகத்தில் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி கிடைக்காத காரணத்தினால வந்து அறுபத்தி ரெண்டு சதவீதமாக தான் எடுத்திருந்தேன் நான் அந்த ம அந்த மதிப்பெருக்கு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி கிடைக்கல அதனால் வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கலான்னு எம்ஏ ஜேர்னலிசம் போய் மாஸ் கம்யூனிகேஷன் எம்ஏ மாஸ் கம்யூனிகேஷன் அதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் ஒரு விண்ணப்பம் போட்டிருந்தேன் அப்புறம் எக்மோரில் சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய சோஷியல் ஒர்க் காலேஜ் அங்கே ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க் இருக்குது அதில் எம்ஏ சோஷியல் ஒர்க் படிக்கலான்னு விண்ணப்பம் போட்டிருந்தேன் இந்த ரெண்டுமே எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு எம்ஏ சோஷியல் ஒர்க்கில் என்ன சொல்கிறாங்க அந்த வருஷம் பார்த்து அறிவியல் பட்டதாரிகளுக்கு இடமில்லைன்னு அறிவிச்சிட்டாங்க சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் ஆர் நாட் எலிஜிபிள் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க அதனால் விண்ணப்பம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு மாஸ் கம்யூனிகேஷனில் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் ஒன்று வைக்க சொல்லியிருந்தாங்க விண்ணப்பத்தோடவே இந்த அப்ளிகேஷனோடவே ஏதாவது ஒரு பத்திரிக்கை அலுவலகத்தில் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் இந்த இந்த பையன் எங்கள்கிட்ட வந்து எதா படிக்க இது வேலை செய்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கிறோம் அதாவது படித்தா அந்த கோர்ஸ் படித்தா ஏதாவது ஒரு பத்திரிக்கையில் இணைஞ்சி போய் அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு வர்ற மாதிரி அது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி அது அந்த லெட்டர் வாங்கிறதுக்கு எனக்கு முடியல சில பத்திரிக்கை உள்ளங்களை ஏறி இறங்கினேன் அது பேர் சொல்ல விரும்பலை உள்ளவே விடலை வெளியே போப்பா வெளியே நான் அனுப்பிச்சி விட்டாங்க அந்த லெட்டர் வைக்காததுனால எனக்கு மாஸ் கம்யூனிகேஷன் கிடைக்கல அதனால் அந்த விண்ணப்பத்தில் வந்து நான் அடிச்சுட்டு மாஸ் கம்யூனிகேஷன் அடிச்சுட்டு கிரிமினாலஜினு எழுதி கொண்டு போய் கொடுத்தேன் கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட்டில் அதில் எனக்கு கிடச்சிருச்சு சீட்டு அப்படி தான் எம்ஏ கிரிமினாலஜி படித்தேன் ஆக்சுவலாக நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா நான் அதில் அப்படியே ரிசர்ச் லைனில் போயிருந்துருப்பேன் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி எம்ஃபில் பிஹெச்டி அப்படியே ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரொஃபசர் அப்படி போயிருப்பேன் நான் அப்படி தடுமாறினதுனால எம்ஏ கிரிமினாலஜிக்கு போய் அதுக்கு எந்த ஸ்கோப்பும் கிடையாது அப்போது ஃபொரன்சிக் சயின்ஸ் இருந்ததுனால எனக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு எம்ப்ளாய்மெண்ட் இருந்து லெட்டர் வந்து ஃபொரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் நான் வேலைக்கு சேர்ந்தேன் ஆனால் அதுக்கு இடையில் பிஎல் ஜாயின் பண்ணிட்டேன் லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஒரு வழக்கறிஞராக போகலாம் அப்படின்னு சொல்லி ஏன் இது சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு மாஸ் கம்யூனிகேஷன் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது ஊடகத்துறையில் வேலைக்கு சேரணும் அதில் எழுதணும் அந்த துறையில் பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது இருபத்தி ஒரு வயசு அப்போது டிகிரி இருபது வயசில் முடிச்சுட்டு இருபத்தொரு வயசு வழிகாட்டுறதுக்கு சரியான ஆள் கிடையாது பரிந்துரைக்கு ஆள் கிடையாது ஏதோ மனம் போன போக்கில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எம்ஏ கிரிமினாலஜி லா இப்படி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாத பாடங்களை படிக்க வேண்டியதாக போச்சு அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இப்போலாம் ஆக்டிவாக கிடையாது அப்போ வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஒன்று தான் ஒரே சோர்ஸ் நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டில் நான் பிஎஸ்சி கெமிஷன் முடிச்சுட்டு பதிவு பண்ணி வச்சுருந்தேன் எண்பத்தி ஏழில் எனக்கு இன்ட்ரிவியூ வந்துச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழித்து போய் நேர்காணலில் உட்காந்தா எனக்கு கெமிஸ்ட்ரி எதுவுமே ஞாபகத்தில் இல்லை எல்லாம் கெமிஸ்ட்ரி கொஷினாக கேட்குறாங்க ஆல்கஹால் தயாரிப்பது எப்படின்னு கேட்குறாங்க நான் அவர்கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன் சார் நான் படித்த அஞ்சு வருஷம் ஆச்சு அதுக்கிடையில் நான் கிரிமினாலஜி லான் போயிட்டு இருக்கேன் இப்போ எனக்கு வந்து அதெல்லாம் ஒன்றுமே ஞாபகத்தில் இல்லை அப்படின்னு இப்போ வேலை கிடைக்காதுன்னு பார்த்தா வேலை கிடச்சிச்சு ஏழு பேரை அறிவிச்சில் என் பேர் அறிவிச்சிட்டாங்க ஒன்று ரெண்டு கொஷின்ஸு பதில் சொன்னேன் அவர் அது அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதுதான் அங்கே முக்கியமாக அவர் கேட்ட கேள்வி சில கேள்விலாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள் திருமாவளவன் யார் அப்படின்னு கேட்டார் நான் தான் சார்ன்னே ரெண்டாவது தடவை திருமாவளவன் யாருன்னாரு நான் தான் சார்ன்னேன் மூணாவது தடவை அதே கேள்வி கேட்டவனே இவர் வேற ஏதோ பொருளை கேட்குறாரு அப்படின்ட்டு கரிகால் வள கரிகால் பெருவளத்தான் தான் சார் திருமாவளவன்ண்ணே கரிகாலனுடைய இன்னொரு சிறப்பு பெயர் திருமாவளவன் மாமன்னன் கரிகாலனுடைய சிறப்பு பெயர் திருமாவளவன் எங்கள் டைரக்டர் கொஞ்சம் இலக்கிய ஆர்வம் உள்ளவர் டைரக்டர் சந்திரசேகரன் சொல்லிட்டு அவர் இப்படி கொஷின்லாம் கேட்பார் அப்போ அவர் கேட்ட கேள்விக்கு இப்படி நான் பதில் சொன்னேன் இல்லையா இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து அவருக்கு பிடிச்சி போச்சு அப்புறம் வேறு சில கேள்விகள் ஜென்ரல் கொஷின்ஸ்லாம் கேட்டார் அதுக்கெலாம் பதில் சொன்னேன் ஆல்கஹாலில் ஒன்று ரெண்டு பதில் சொன்னேன் எப்படி தயார் என்சைம் பற்றி கேட்டார் என்சைம்லாம் சொன்னேன் இப்படி வேலை கிடச்சி அந்த பக்கம் போயிட்டேன்னு வச்சுங்களேன் இப்படிலாம் போனதுனால உங்களோட என்னால் வர முடியாமல் போச்சு இல்லை நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக தான் இருந்திருப்பேன் படிச்சிருந்தேன்னா ஜேர்னலிஸ்டத்து மேலே எனக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு ஈடுபாடு உண்டு ஆர்வம் உண்டு இது மாதிரி திசை மாறி போய் இன்றைக்கி அரசியல் களத்தில் நிற்க வேண்டிய ஒரு நிலை அப்படி இருந்தாலும் கூட ஒரு பத்திரிக்கையை தொடங்கி அந்த பத்திரிக்கையை நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கி ஊடகம் சமூக ஊடகம் என்கிற ஒரு புதிய பரிமாணம் வளர்ந்திருக்கிறது அது எல்லா ஊடகங்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றதாக இருக்கிறது நொடிக்கு நொடி புதிய புதிய தகவல்களை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கிறது அதனால் நல்லதும் நடக்கிறது தீயதும் நடக்கிறது அந்த சமூக ஊடகங்களில் இன்றைக்கு கருத்தியல் போரும் நடக்கிறது வலதுசாரி கருத்தியல் இடதுசாரி கருத்தியல் என்று இடதுசாரி கருத்தியலை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அங்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது அதனால் வலதுசாரிகளால் கடுமையாக விமர்சிக்கப்படும் நிலை உள்ளது இப்போ கருணாகரன் வந்து என்னை அழைச்சது ஏன் என்ன பின்னணியில் அழைத்தார் அப்படிங்கும்போது இங்கே அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார் நான் க பாலகிருஷ்ணன் அவர்களோடு சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் பணியாற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த ஓதம்தான் அடிக்குது இந்த இடது இடதுசாரி சிந்தனை இடதுசாரி அரசியல் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் அவருக்கு ஒரு ஈடுபாடு இருந்திருக்கிறது பாலகிருஷ்ணன் அவர்களோடு சேர்ந்து பணியாற்றியக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருந்திருக்கிறது அந்த சிந்தனை தான் வந்து என்னை திருமாவளவன் பக்கம் அவரை திருமாவளவன் பக்கம் கொண்டு வந்து புஷ் பண்ணியிருக்கு தள்ளியிருக்கு அவர் ஒரு வலதுசாரியாக இருந்தால் நிச்சயம் என்னை தேர்வு பண்ணியிருக்க மாட்டார் என்னையும் என்னையும் எப்படி ஆளுங்கட்சி விமர்சிக்க முடியுமோ அப்படி கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நிலை தான் அவர் இருந்திருப்பார் இப்போ நான் வந்து இந்த அணியில் இருக்கிறதுனால இந்த நடவடிக்கைகளை நியாயப்படுத்த போகிறதில்ல நாங்கள் திமுக அணியில் இருக்கிறதுனால திமுக அரசு உங்களுக்கு அடையாள அட்டையை தர மறுக்கிறது இதர சலுகைகளை தர மறுக்கிறது என்று சொன்னால் அது ஜனநாயக பூர்வமான கோரிக்கை என்கிற அடிப்படையில் பாதிக்கப்படுகிற உங்கள் பக்கம் நின்று பேசுவது தான் என்னுடைய கடமை உங்கள் குரலை தான் என்னுடைய கடமை நிச்சயமாக இது முதல்வரின் கவனத்திற்கு சென்று அவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பத்திரிகைலாம் செய்யாதீங்க அவங்க எல்லாம் பத்திரிகையை நடத்த மாட்டாங்க அப்படின்லாம் அவங்க யாரும் அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பில்லை இது பியூரோக்ரேட்ஸ் எடுக்கிற முடிவாக தான் இருந்திருக்க முடியும் அதிகார வர்க்கம் ஒரு ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறங்கிற முறையில் அவங்க சில நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க ஆட்சியாளர்கள் அப்படின்னா மொத்தமாக வந்து அரசியல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அதிகாரி அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து தான் ஆட்சியாளர்கள் இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி வருவாங்க அதிகாரிகள் அப்படி அங்கே நிலையாக இருப்பாங்க இப்போ மாறி மாறி வருகிற போது அதுக்கு தகுந்த மாதிரி அதிகாரிகள் மாற முடியாது இப்போ மா அந்த அதிகாரிகள் எப்படி ஆகி வந்தாங்களோ அப்படி தான் இருப்பாங்க இந்த பியூரோக்ரஸி அல்லது பியூரோக்ராட் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது எப்பவும் அப்படியே ஸ்டாண்டர்டாக இருந்துகிட்டே இருக்கும் சில அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு ஏற்ப அதிகாரிகள் ஒத்துழைப்பாங்க அதுக்கு கீழே இருக்கிறவங்களாம் அப்படி ஒத்துழைப்பாங்கன்னு சொல்ல முடியாது அதனால் இப்படி சில முடிவுகள் எடுக்கிற போது அவங்க சட்டப்பூர்வமாக சொல்லுவாங்க இல்லை இப்படி தான் இது தான் அதனால் இப்படி தான் நாங்கள் முடிவு எடுக்க முடியும் இது மாதிரி ஃபினான்ஸ் பிரச்சனை இருக்குது அதனால் நாங்கள் இப்படி தான் முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சில காரணங்கள் அவங்க சொல்லுவாங்க இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சரோ பியூரோக்ராட்ஸுக்கு வந்து ஒத்துழைச்சு போகிற நிலையும் வரும் இப்போ நமக்கு பார்த்தா என்ன தோணுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணுவோம் இந்த அரசு இந்த முதல்வர் ஆனால் எல்லா கொள்கைகளையும் வரையறுக்கக்கூடிய இடத்தில் சட்டங்களை உருவாக்கக்கூடிய இடத்தில் அஃபிஷியல் மெமரண்டம்ஸ் இந்த அலுவலக குறிப்பானைகளை உருவாக்கக்கூடிய இடத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் விதி மற்றும் வரைமுறைகளை உருவாக்குகிற இடத்தில் தான் இருக்கிறார்கள் அதிகாரிகள் எடுக்கிற முடிவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்க அமைச்சர்களாக இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது ஆனால் அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்போது அவங்க வந்து பாலிசி அடிப்படையில் சில நிலைப்பாட்டை எடுக்க முடியும் ஆனால் பியூரோக்ராட் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் அவங்களால் இன்டர்வியூன் பண்ண முடியாது அதிகாரிகள் எடுக்கிற முடிவில் எல்லா வேலையிலையும் இன்டர்வியூன் பண்ண முடியும் இப்போ ஒரு சட்டம் வேணும் எனக்கு சட்டம் வேணும்னு தான் நான் சொல்ல முடியும் அமைச்சராக இருந்து ஆனால் அந்த சட்டத்தை எப்படி கொண்டுட்டு வரணுங்கிறத பியூரோக்ராட்ஸ் தான் கொண்டு வர முடியும் இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து டிஸ்கஷனில் தான் நம்ம வந்து அதில் மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சிலதை செதுக்கி நீக்கி அதை முறைப்படுத்த முடியும் அந்த இடம்தான் வந்து சட்டமன்றத்துக்கான பணிகள் ஒரு புரிதலுக்காக நான் சொல்லுகிறேன் எனவே இந்த இந்த ஸ்பேஸ் இருக்கு பாருங்கள் இந்த கேப் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி இருக்குது பாருங்கள் அந்த இடைவெளியில் தான் நாம் நிறைய பேர் மாட்டிக்குவோம் நிறைய பேர் சிக்கிக்குவோம் இப்போ ஆளுங்கட்சியாக கூட்டணியில் இருக்கும்போது இதை ஏன் செய்ய முடியல அப்படின்னு கேட்பாங்க இப்போ நான் சொல்கிற கருத்தை முதலமைச்சர் ஏற்றுக்கொள்வார் உடன்படுவார் ஆனால் ப்ராக்டிக்கலாக வரும்போது பியூரோக்ராட் சொல்கிறது தான் கேட்க வேண்டியது வரும் இப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்டேக்னேஷன் இருக்கும் ஒரு தேக்கம் இருக்கும் அதை உடைக்கிறதுக்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய தேவை வரும் இப்போ சொல்லியும் நடக்கலையா நடக்கலை உதாரணத்துக்கு சிக்ஸ்டீன் ஃபோர் ஏன்னு ஒரு ஆர்டிக்கிள் சிக்ஸ்டீன் ஃபோர் ஏன்னு ஒரு பிரிவு இருக்குது அதன்படி வந்து எஸ்சிஎஸ்டி மக்களுக்கான பதவி உயர்வு சட்டத்தை மாநில அரசு உருவாக்கி கொள்ள முடியும் அந்த அந்த பிரிவின்படி மாநில அரசுங்க நினச்சால் எஸ்சிஎஸ்டி மக்கள் அரசு பணியாளர்களுக்கான பதவி உயர்வுக்கான ஒரு சட்டத்தை உருவாக்கிக்க முடியும் முதலமைச்சர் சரின்னு ஒத்துக்கிட்டாரு நான் பேசினேன் அடுத்த கூட்டத்தொடரில் அந்த சட்டத்தை கொண்டு வர முடியும் கொண்டு வந்துருவோம்னு சொன்னார் ஆனால் வரல சட்டம் வரல ஏன்னா அது சம்பந்தமான அதிகாரிகள் கூடி உட்கார்ந்து பேசி அதில் உள்ள மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அது ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்கிறது இதை செய்தால் என்ன எதிர்விளைவுகள் உருவாகும் என்ன நன் நன்மைகள் உருவாகும் இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க இப்போ அந்த அடிப்படையில் அதில் ஒரு சின்ன தேக்கம் இப்போ வெளியிலேருந்து பார்த்தா என்ன தெரியும்னா என்ன திருமாவளவன் வந்து முதலமைச்சரோடு அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாரு அடிக்கடி போய் பார்க்குறாரு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பேசிக்கிறாங்க என்ன இவர் வந்து செய்ய முடியலையா சாதிக்க முடியலையா இவர் சொல்லி அவர் கேட்கலையா இவர் வந்து கண்டித்து பேச மாட்டேங்கிறாரு இவர் வந்து கடுமையாக அழுத்தம் கொடுக்க மாட்டேங்கிறாரு இல்லைனா அது நடந்திருக்கும் இவர் எல்லாத்துக்கும் அப்படியே தலையாசிச்சுட்டு போயிடுறாரு வளைஞ்சு கொடுத்து போயிடுறாரு இப்படி தான் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தோணும் நாம் சொன்னது நடக்கலைன்ன அந்த மாதிரி தான் கோபம் வரும் ஆனால் ப்ராக்டிக்கல் அப்படி இல்லை அதுதான் சொல்லுவேன் இப்போ இந்த இது ஒரு கேப் இருக்குதுன்னு சொல்ல வரேன் ஒரு முதலமைச்சர் அல்லது அமைச்சர் அப்படிங்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு புறம் அதிகாரிகள் ஒரு புறம் அவங்க அவங்க வந்து இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டி தான் ஆனால் உருவாக்கக்கூடிய இடத்துலையும் அவங்க தான் இருக்கிறாங்க பாலிசியை வகுக்கக்கூடிய இடங்கள்லையும் அவங்க தான் இருக்கிறாங்க சட்டத்தை வரையறுக்கக்கூடிய இடத்துலையும் அவங்க தான் இருக்கிறாங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துலையும் அவங்க தான் இருக்கிறாங்க அப்போ அவங்களுக்கு பல ரோல் இருக்குது இப்போ பியூரோக்ராட்ஸ் இந்த அதிகார வர்க்கம் எத்தகைய வலிமையை பெற்றிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இதை நியாயப்படுத்தலை நான் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ இந்த வேலை நடக்கலைன்னா முதலமைச்சரே இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பில்லை முதலமைச்சருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் கூட கொடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து அதிகார வர்க்கம் வந்து செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து காயை நகர்த்தணும் அதை சரி பண்ணி அவங்கள்ட்ட சொல்லி இல்லை இல்லை கன்வின்ஸ் பண்ணி அது பாலிசி ரீதியாக ஒரு முடிவு எடுக்க வச்சு மேலே இருந்து பாலிசி ரீதியாக அந்த முடிவை நாங்கள் எடுத்துருக்குறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்கன்னு சீஃப் செக்ரட்டரிட்டை கூப்பிட்டு செல் முதலமைச்சர் சொல்லணும் இப்படி தான் அது ஒரு புரோட்டக்கால் இருக்குது நேராக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே முதலமைச்சர் கூப்பிட்டு அதை போட்டுக்கூடியா அப்படின்னு சொல்ல முடியாது அவங்க கேட்குறாங்க திரும்ப அவ்வளோன்னு சொல்லிட்டாரு அதை முடிச்சுருங்க அப்படின்னு சொல்லிட முடியாது அது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அதுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது அதை அவங்க ஃபாலோ பண்ணணும் அது எந்த கமிட்டியை வச்சு பேசணும் யாரோட வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அதில் என்ன டி மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் இருக்குது இதெல்லாம் பார்த்து அதுக்கு பிறகு தான் அது நடக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதுலேயும் அதில் எலிஜிபிலிட்டி இருக்கான்னு பார்ப்பாங்க அந்த எலிஜிபிலிட்டி இல்லாத ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாது அது அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரெகுலேட் பண்ணுற இடத்துல தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு சட்டம் தெரியும் ஆகவே உங்களுடைய கோரிக்கை வாக்களிப்பதுங்கிறது உங்கள் உரிமை அது யாருக்கு வேணாலும் வாக்களிங்க அது பிரச்சனை இல்லை ஆனால் உங்கள் கோரிக்கை உங்களுக்கு அடையாள அட்டை வேண்டும் அதை பெற்றுத் தருவதற்கு ஆன அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்